கருப்பு பணம் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு ஒரு ராத்திரியிலே அறிவிக்கிறார். அவர் அறிவித்த உடனேயே இங்கிருந்து ஒரு குரல் போகுது. முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்து வருது. அதுதான் இங்க மாவீரன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு குரல். உடனே ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்றார். பார்த்துக்கோங்க, இந்த நாட்டில் எத்தனை அக்கிரமங்கள் நடந்திருக்கும் போது எதற்குமே வாய் திறக்காத ரஜினிகாந்த் இதுக்கு மட்டும் வாய் திறக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறதுனா, அது நீண்ட கால கள்ள நட்பு. நீண்ட கால கள்ள நட்பு. புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னு சொல்றாரு. புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னு சொன்ன ரஜினி அவர்களே, உங்க பழைய இந்தியாவில் கபாலின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கு டிக்கெட் என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? அரசு நிர்ணயிச்ச விலையில டிக்கெட் வித்தீங்களா நீங்க? உங்க சம்பளம் என்ன? மொத்த அந்த படத்தின் வியாபாரம் என்ன? அத்தனையும் கணக்குல வந்திருக்குன்னு யாரால காட்ட முடியுமா? அப்ப கருப்பு பணத்தோட அளவு என்னங்க? எதை வச்சு முடிவு பண்ணுங்க? நூத்தம்பது ரூபாய் டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து சம்பாதிக்கக்கூடிய ரஜினி கருப்பு பணத்துக்கு வந்து அவர் ஒழிக்கிறார், உடனே ஆதரவு கொடுக்கிறாருன்னு சொன்னா இதெல்லாம் என்ன அநியாயம்? எப்பெல்லாம் பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்கப்படுதோ இந்த நாட்டில், அப்பெல்லாம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கும் இந்த சிறுபான்மையினருக்கு ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய கோர முகம், அந்த ஆர்எஸ்எஸ் உடைய கோர முகம் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பொழுதுமே ரொம்ப தாண்டவம் பண்ணும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுகளில் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து ஒரு நூற்றம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை மீட்டெடுக்க எல்லாமாக போராடி உயிர் நீத்து சொத்தை கொடுத்து வீட்டை இழந்து, சகோதர சகோதரி இழந்து, அண்ணன் தம்பியை இழந்து, அப்படியெல்லாம் மீட்டு இந்த சுதந்திரத்தை மீட்டு எடுத்தவங்க இந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களும் சிறுபான்மையின மக்களும் தான். இதில் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பங்கு கூட கிடையாது, துளி கூட பங்கு இல்லை. அவர்கள் எப்படி உருவானாங்க அப்படின்னு சொன்னா, ஆர்எஸ்எஸ் பிறந்ததே கருவின் குற்றம் தான். ஒரு கருவின் குற்றம் எப்படின்னா அதுதான் ஆர்எஸ்எஸ். சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் முதல்ல காந்தியை கொண்டு தங்களை அடையாளப்படுத்திட்டாங்க. அப்படி ஒரு கோர முகத்தை வச்சிருக்கிறதுனால இவங்கனால எப்பொழுதுமே நமக்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு அச்சம், ஒரு சின்ன தயக்கம் இந்த சமூகத்திட்ட இருக்கும் அப்படின்ற எண்ணம். மாட்டுக்கறி சம்பவம், மாட்டுக்கறி சம்பவம்னு சொன்ன உடனே இந்த மாட்டுக்கறிக்கு ஏற்றுமதி பசுவதை தடை சட்டம், மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன உடனே நம்ம ஆளுங்க என்ன செய்கிறாங்க, உடனே மாட்டுக்கறி உண்ணும் போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. மாட்டுக்கறிக்கு தடையா, நீ தடை போடுப்பா.
நீ தடை போடு. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு தடை என்று சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றம் பசுவதை தடை சட்டத்துல ஜல்லிக்கட்டுக்கு நீ தடை போடுற, ஆனால் மாட்டுக்கறி ஏற்றுமதிக்கு ஏன் தடை போட மாட்டேன்ற? அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கும் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அதுக்கு ஏன் தடை போட மாட்டேன்ற? இப்ப கடைசியாக கூட ஒரு நான்கு நாளைக்கு முன்னால உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதி சொல்றாரு, நீங்க ஜல்லிக்கட்டை வந்து கம்ப்யூட்டர்ல விளையாடலாமே அப்படின்னு. இது நீதிபதியுடைய குரலா? இந்த ஆர்எஸ்எஸ் உடைய குரல் அது. அது நீதிபதியுடைய குரல் இல்லை. அதே நீதிபதிகிட்ட நாம கேட்கலாம், நீங்க வந்து யானை மேல உட்கார்ந்து அம்பை விட்டு தசரா கொண்டாடுறீங்களே, அதை நீங்க கம்ப்யூட்டர்ல கொண்டாட வேண்டியதுன்னு. ராமலீலா கொண்டாடுறீங்களே, ராமலீலாவை நீங்க வந்து கம்ப்யூட்டர்லயே நடத்த வேண்டியதுன்னு. காசிக்கு போறீங்களே, கங்கையில போய் குளிக்கிறீங்களே, அதுக்கு பதிலாக கம்ப்யூட்டருக்குள்ளே மண்டையை கொடுத்து வெளியே எடுத்துக்கிற வேண்டியதுன்னு. இப்படியெல்லாம் ஒரு கேவலமான செயல்களே அவங்க செய்யணும். இப்ப அடுத்து வந்ததுதான் இந்த பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டம்னு சொன்ன உடனே இங்க எல்லோருக்குமே ஒரு சின்ன அச்சமும் ஒரு பயமும் வந்துட்டு ஏதோ வந்துடும். நான் அறியாமல் கேட்கிறேன், இங்கே மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே இருக்காங்க, சத்தியமா சொல்லுங்க, இந்த பொது சிவில் சட்டம்னா என்ன? அப்படி சட்டம் இருக்கா? அது யார் போட்டது? எந்த நாட்டில் இருக்கு? டாக்டர் அம்பேத்கருடைய தலைமையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமைக்கப்பட்டது போல பொது சிவில் சட்டத்தை அமைக்க ஒரு குழு அமைச்சாங்களா? இல்லாத ஒன்னை இருப்பது போல அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். இல்லாத ஒன்னை இருப்பது போல. இந்த நாட்டில் ஐம்பது சதவீத மக்களுக்கு உணவு கிடையாது, நாற்பது சதவீத மக்களுக்கு மேல கழிப்பறை கிடையாது, நாற்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் குழந்தைகளுக்கு நல்ல சத்தான உணவு கிடையாது. இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு பொது சிவில் சட்டத்தை உன்னால கொண்டு வர முடியும்னா நீ கொண்டு வா, உன்னால முடியுமா? அப்படி ஒரு பொது சிவில் சட்டத்தை நீ கொண்டு வா, நான் வரவேற்கிறேன். உன்னால கொண்டு வர முடியும். நீ என்ன சொல்ற? எல்லாரும் கழிப்பறை கட்டுங்க, கழிப்பறை கட்டுங்க அப்படின்ற. ஏண்டா படுக்கிறதுக்கே இடம் கூட ரோட்ல படுத்திருக்கேன், பேர் எப்படி கக்கூஸ் கட்டு? அட மானம் கட்டவங்களை சொல்றதுக்கு உங்களுக்கு எதை சொல்லணும் எப்படி சொல்லணும் கூடயா தெரியல. நீங்க ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு சூழ்ச்சியை செஞ்சே இந்த தேசத்தை முழுவதும் கைப்பற்றிட்டீங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் சேர சோழ பாண்டியர்களுடைய ஆட்சிகள்ல இருந்த இந்த தேசம் பதிமூணாம் நூற்றாண்டு கிருஷ்ணதேவராயருடைய நாயக்கர்களுடைய ஆட்சி இந்த பக்கம் நடக்குது. அந்த பக்கம் வட இந்தியா பக்கம் வந்து மௌரியர்கள் இன்னும் சிலருடைய ஆட்சி நடக்குது. பதினைந்தாம் நூற்றாண்டுல முகலாய பேரரசுடைய ஆட்சி வருது. பதினாறாம் நூற்றாண்டுல பிரிட்டிஷ் கம்பெனிக்காரன் உள்ள வர்றான். பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆட்சியை பிடிக்கிறான். அவங்ககிட்ட இருந்து நூத்தி ஐம்பது வருட போராட்டத்துக்கு பின்னால நாற்பத்தி ஏழுல இந்த சுதந்திர இந்தியான்னு ஒன்று வந்தது. ஐம்பதுல இந்த நாடு குடியரசு ஆகுது. இவ்வளவும் நடந்திருக்கு. அப்ப குடியரசு ஆகும் பொழுது மதச்சார்பற்ற நாடு அப்படின்ற வார்த்தை, செக்குலரிசம்ன்ற வார்த்தையை இங்க மென்ஷன் பண்றாங்களே, மதச்சார்பற்ற நாடுன்னா இந்த நாட்டுல மதமே இல்லைன்னு அர்த்தமா? இந்த நாட்டுல மதம் இருக்கு. இஸ்லாமிய மதத்தை பின்பற்றவன், கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றவன், இந்து மதத்தை பின்பற்றவன், ஜைன மதத்தை பின்பற்றவன், புத்திசத்தை பின்பற்றவன், கடவுளே இல்லைன்னு சொல்றவனும் சேர்ந்து வாழக்கூடிய நாடு தான் இந்த நாடுன்னு சொல்றது மதச்சார்பற்ற நாடு. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இப்போ நீங்கள் புதுசாக வந்துட்டு ஒன் இந்தியா ஒன் இந்தியான்ட்டு, ஒன் இந்தியான்னா என்ன? ஒன் இந்தியான்னா ஒன்றுமே இல்லை. கிளீன் இந்தியான்னு சொல்றீங்க என்ன? கிளீன் இந்தியான்னா கிளீனாக இல்லையா, அதனால கிளீனாக ஆக்குறதுக்கு கிளீன் இந்தியா. அப்போ ஒன்னா இல்லைல, ஒன்னா இல்லாதவனை எதுக்கு நீ திருப்பி ஒன் இந்தியா ஒன் இந்தியான்னு சொல்லிக்கிட்டே இருக்க? இந்த இந்தியா இந்தியான்ற வார்த்தையே சொந்தம் கிடையாதடா நமக்கு. இந்த இந்தியான்ற வார்த்தையை பிரிட்டிஷ் கம்பெனிக்காரனோட அவருடைய கம்பெனி பேரு, அந்த கம்பெனி பேரை களவாண்டு வச்சுக்கிட்டு ஒன் இந்தியா ஒன் இந்தியா நீங்க ரெண்டு பேரும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்களே. ராமாயணம் மகாபாரதத்துல அங்க எங்கேயாவது இந்தியான்ற வார்த்தையை காட்ட முடியுமா உங்களால? இந்தியான்ற வார்த்தையை சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த ஆர்எஸ்எஸ் உடைய கும்பல். மேக் இன் இந்தியா சொல்றாங்க. மேக் இன் இந்தியான்னு சொல்லக்கூடிய உன்னால ஏன் மேட் இன் இந்தியான்னு சொல்ல முடியல? தனியார் வயத்துக்கு எல்லாத்தையும் தாராள தாரவாத்து கொடுத்துட்டேன். உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல்னு சொல்லி பணக்காரனுக்கு எல்லாத்தையும் நீ எழுதி கொடுத்துட்டு அவர் ஒரு ஏஜெண்டா தாங்க இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் ஒரு ஏஜென்ட். அவருக்கு நாம கொடுத்திருக்க பெயர் தான் பிரதமரே தவிர அவர் ஒரு ஏஜென்ட், பிரைவேட் கார்பரேட் கம்பெனியினுடைய ஏஜென்ட். அவங்க தான் இப்போ முத்தலாக்கு சிஸ்டத்தை எடுத்துட்டு வந்து இது வந்து இந்த சயாரா பானு வழக்கை வச்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. உச்ச நீதிமன்றமும் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசும் ரெண்டு சேர்ந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு நடந்த அநீதியை எடுத்து ரொம்ப அவங்க வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. தானாகவே முன் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேருமே ஆர்எஸ்எஸ் சிந்தனை உடையவர்கள். அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் என்ன சொல்றாரு, குஜராத்ல குஜராத் மாநாட்டில் மேடையில் அவர் பேசும்போது சொல்றாரு, நான் இந்தியாவோட டிக்டேட்டராக இருந்திருந்தால் இந்த நாட்டில் பாடத்திட்டத்தை பகவத்கீதையை கட்டாய பாடமாக்கியிருப்பேன்னு சொல்றாரு. அப்படி சொல்ற ஒரு ஜட்ஜு, அந்த ரெண்டு ஜட்ஜும் சேர்ந்து தான் இந்த ஏற்பாடு பண்றாங்க. உடனே இவங்க இந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு மத நம்பிக்கையின் அடிப்படையில் பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை தாங்க முடியாதுன்னு பிரதமர் சொல்றாரு. யசோதா பெண்ணுன்னு ஒரு பெண் இருக்கு, அது தெரியுமா மோடி உங்களுக்கு? நீங்க சயாரா பானு பெண்ணை பத்தி கவலைப்படுறீங்களே, யசோதா பெண்ணுன்னு ஒரு பெண்ணு ஐம்பது ஆண்டு காலமா ஒளிச்சு வச்சிருந்தீங்களே, கருப்பு படத்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னீங்களே, உங்க கருப்பு வாழ்க்கையே இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. அந்த பொண்ணை முதல்ல நீங்க கூட்டிட்டு வந்து வீட்டுல வாழ வைக்க வழி இல்லாம நீங்க சயாரா பானுக்காக வர்றீங்க. குஜராத்தில் கொல்லப்பட்ட பெண்கள் எத்தனை பேர்? முசாஃபர் நகரில் கொல்லப்பட்ட பெண்கள் எத்தனை பேர்? காஷ்மீர்லையும் நாகாலாந்திலையும் மணிப்பூர்லையும் பெல்லட் குண்டுகளால் அடிச்சு கொல்லப்பட்ட பெண்கள் எத்தனை பேர்? இவ்வளவு பெண்களுக்கும் அநீதி இழைச்சிட்டு நீங்க வந்து பெண் உரிமையை பற்றி பேசுறீங்க. இது எல்லாமே திட்டமிட்ட ஒரு அயோக்கியம் தான். இந்த மோடி என்பவர் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால இந்த சமூகத்தில் யாருக்குமே தெரியாது. செங்கல்பட்டு தான்னா கூட தெரியாது. ஏன் சென்னையில் இருக்கவனுக்கே பாதி பேர் கேட்டால் தெரியாது. அவர் எப்படி வந்தார்? ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடும் அம்பானி அதானியோட ஆதரவோடையும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய ஆதரவோடையும் இந்த சமூகத்துக்கு வழியே திணிக்கப்பட்ட ஒரு பிராண்டு தான் மோடி என்பவர். இந்த மாநிலம் வாரியாக நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சோப்பு சோப்பு விளம்பரம் வரும், சீப்பு விளம்பரம் வரும், முகச்சாயம் பூசுற பவுடர் விளம்பரம் வரும், டாய்லெட் கிளீனர் விளம்பரம் வரும் இல்லையா? அப்படி விளம்பரப்படுத்தி இந்த தேசத்தில் பிரதமராக்கப்பட்டவர் மோடி. அவர் தான் மாநில வாரியா இங்கே வர்றாரு. ரஜினிகாந்த் வீட்டுக்கு வந்து டீ சாப்பிடணுன்றாரு, அங்கே போறாரு, பவன் கல்யாணம் பார்க்குறாரு. இப்படி ஒவ்வொருத்தரையாக பார்த்து தான் இந்த தேசத்துக்கு வந்தார். அவர் தான் இப்போ இந்த பிரதமரானாரு. பிரதமரான உடனே பாராளுமன்றத்தை போய் முத்தமிடுறாரு. அவர் முத்தமிடும் பொழுதே தெரியும் இந்த நாட்டில் அவர் ரத்த ஆற ஓட வைக்கிறதுக்கு எல்லா வகையான திட்டங்களையும் தீட்டிட்டாரு. அவர் இப்ப தான் தோல்வி அடைஞ்ச தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ள வழி இல்லாமல் தான் கருப்பு பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கார். இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள், மோடி என்று ஒரு பெரிய மாயாஜால வித்தக்காரரு, அவர் பிரமாதமா எல்லாமே பண்ணிடுவாரு, அவருடைய சிந்தனை எல்லாமே தொலைநோக்கு பார்வையோட உள்ளது அப்படின்னு சொல்லி இந்த தந்தி டிவியில பாண்டே இருக்காரு. அவர் பண்ற கூத்து தாங்க முடியல. அவர் சமீபத்தில் நடந்த மக்கள் மன்றத்தில் கூட கோபிக்கிறார். அவர் நடுவராக இல்லை, தன்னை ஒரு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதியாக காட்டிக் கொள்வதற்காக போராடுறார். போராடுகிறார். தினமணியில குருமூர்த்தி என்கிற ஒரு கட்டுரையாளர் எழுதுறாரு, சிறுபான்மையினர்கள் எல்லோருமே நீங்க அனைவரும் தேசிய நீரோட்டத்துல கலந்துடணும்னு சொல்றாங்க. ஏட்டா நாடு முழுவதும் காவிரி நீர் இந்த பக்கம் வரல, இந்த நீரோட்டத்தை நீங்க முதல்ல சரியாக போக வழி இல்லை, எங்களை எங்கடா தேசிய நீரோட்டத்துல போய் கலக்க சொல்றீங்க? இப்படி திட்டமிட்டு இவர்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களையும் அவர்கள் சேர விடாம ஜாதி கலவரங்கள், வகுப்பு கலவரங்கள் இதையெல்லாம் தூண்டி அவங்க செய்ய நினைக்கிறது என்ன? நான் கடைசியாக கேட்க நினைக்கிறேன், அவர்கள் இதை இந்து நாடுன்னு அறிவிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
ஒருவேளை இந்து நாடுன்னு நீங்க அறிவிக்கணும்னு நினைச்சா, மோடியின் வாயால் அதை சொல்ல வைக்கணும்னு நினைச்சா, உங்களால முடியும்னா தயவு செஞ்சு செஞ்சு பாருங்க. அதை செய்யுங்க. நீங்க செஞ்சீங்கன்னா தான் கர்நாடகாவில் இருக்கிற இந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கு தண்ணி கொடுப்பான், கேரளாவில் இருக்கிற இந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து தண்ணி கொடுப்பான், ராமேஸ்வரத்துல மீன் பிடிக்க போற இந்து இனிமே தமிழக மீனவர்கள் சொல்லாம நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மீனவர்களை சிங்கள படையினர் வந்து காக்கவும் நீங்க சொல்லுங்க. இப்படி ஒரு இந்து நாட்டை உங்களால அறிவிக்க முடியும்னு சொன்னா, அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இந்து நாட்டுல நான் என்னுடைய இஸ்லாமிய கொள்கைகளை வாங்கி தாங்கி வாழக்கூடியவனாக வாழ நான் தயாரா இருக்கேன். எனக்கு எந்த அச்சமும் கிடையாது. ராமர் கோயில் வர்றதுனால எனக்கு எந்த அச்சமும் கிடையாது. இந்த நாட்டுல பல லட்சம் கோயில் இருக்கு, வீதிக்கு ஒரு கோயில் இருக்கு, வீட்டு வாசல்ல இருக்கு. இத்தனை கோயில்களுக்கு நடுவுலையும் இஸ்லாமிய நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னா, ஒரே ஒரு ராமர் கோயில் எக்ஸ்ட்ரா வந்துட்டா நான் வாழ மாட்டேனா? சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறேன். எனக்கு என்ன வந்துச்சு? மேடையில் இருக்கக்கூடிய என்னுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள்ட்ட கடைசியாக நான் ஒன்று கேட்டுக்கிறேன். இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, இதை வெறுமன தேர்தல் கூட்டணியாக மட்டும் வச்சிடாது. உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறது, இது கொள்கை கூட்டணியாக கடைசி வரைக்கும் இந்த சமூகத்தில் வச்சிருக்கு. தேர்தலுக்காக கூடுவதும் பின்னே விலகுவதும் அப்படி ஒரு செயலை தயவு செஞ்சு செய்யாதீங்க. என்னுடைய மரியாதைக்குரிய இஸ்லாமிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இஸ்லாமிய இயக்கங்களை சார்ந்த தலைவர்களுக்கும் ஒன்று நான் கேட்கிறேன். நாளை மறுமையில் இறைவன் முன்னால் நாம் போய் நிற்கக்கூடிய சூழல் வரும் பொழுது, இறைவன் கிட்ட நீ என்ன எடுத்துட்டு வந்த அப்படின்னு நான் கேட்கும் பொழுது, என்னுடைய கட்சியின் பெயரை தாங்கி எடுத்துட்டு வந்தேன், என்னுடைய இயக்கத்தின் பெயரை நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு கொண்டு போய் நிற்கும் பொழுது, நவம்பர் ஒன்பதாம் தேதி எப்படி ஐநூறு ரூபா தாள் ஆயிரம் ரூபா தாள் செல்லாதுன்னு சொன்னானோ அதுபோல வல்ல இறைவன் செல்லாதுன்னு சொல்லிட்டா நாம் என்ன செய்வோம்? எந்த பேங்க்ல போய் மாற்ற முடியும்? எந்த பேங்க்லையும் மாற்ற முடியாது. அதனால் நம்ம அமல்களை இந்த தீய சக்திகளை நாம வந்து அதை ஒடுக்கிறதுக்கு ஒருங்கிணைந்த செயல்படக்கூடியவர்களாக நம்ம வாழணும். இறுதியாக ஒரு ரெண்டே நிமிஷத்துல ஒன்றும் சாணவாஸ் பதற வேணாம். மக்களாட்சி ஆக்சுவல் நான் இப்போ நான் அரை மணி நேரத்துக்கு பேசணும்னு வந்தேன், நாகரிகம் கருதி இதோட முடிச்சுக்கிறேன் நான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கு பேர் தான் மக்களாட்சி. ஆனால் இங்கே பிரதமர் மோடி அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஆனால் மக்களாட்சி நடத்தலை, அவர் ஒரு சர்வாதிகார ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்கார். ஆனால் இந்த இந்த நாடு முழு உலகம் முழுவதும் சர்வாதிகார ஆட்சிகளை நடத்தின ஹிட்லர்லேருந்து, பிலிப்பைன்ஸ் அதிபர்லேருந்து, ஈராக் சதாம் ஹுசேன்லேருந்து, சிரியாவிலிருந்து, லிபியாவிலிருந்து எல்லோருக்கும் ஏற்பட்ட நிலைமை நீங்கள் அறியக்கூடியவர்களாகவே இருக்கீங்க.
ஒன்றை மட்டும் இறுதியாக சொல்கிறேன். யார் எந்த சமூகத்தை என்னுடைய சகோதர இந்து சகோதரர்கள் பெருவாரியான வாக்குகளை பெற்று நீங்கள் பிரதமர் ஆனீர்களோ அவர்களாலேயே, அவர்கள் காலாலேயே நீங்கள் மிதிப்பட்டு இந்த சமூகத்தில் கேவல நிலையை நீங்கள் அடையக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு.